நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் வந்து மூன்று மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மூன்று மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மூன்றுமே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. யூடியூப்பில் வந்து சரியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து போகிறது இல்லைங்க. நம்ம நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோங்க. நீங்கள் இந்த சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸோட லிங்க் வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக கிடைக்குங்க. அதிகப்படியான நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுவும் வராதுங்க. நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து அந்த வீடியோட லிங்க் மட்டுமே கிடைக்குங்க. பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வேணால் ஜாயின் பண்ணிக்கங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நான் முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து மாடுங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல குவாலிட்டியான மாடுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. நல்ல மடி செட்டுங்க. காம்பைப்பெல்லாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. தலையீத்து மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒரு 12லேருந்து ஒரு 13 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காட்டு மேய்ச்சல்லையே இருந்த மாடுங்க. அதனால் வந்து கிளைமேட் அடாப்ஷனில் பிரச்சனையே இல்லைங்க. தலையீத்து மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 2லேருந்து ஒரு 3 நாளுக்குள்ளே போட்டிருக்கு. நல்ல மடி வந்து சிறந்து நிற்கிதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 12லேருந்து ஒரு 13 லிட்டர் கறவை வந்து கேரண்டி எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்க தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 60,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. அடுத்ததாக இன்னும் 2 மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாடுகளோட முழு தாழ்மை தெரிஞ்சுக்க முடியுங்க. அடுத்ததாக வந்து ஒரு செவலை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு வந்து கன்று வந்து போட்டுருச்சுங்க. நேற்று காலையில் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல மடி செட்டுங்க. காம்பையும் போல் நல்லா அருமையாக இருக்குதுங்க. கை கறவைக்காகட்டுங்க, மிஷின் கறவைக்காகட்டுங்க, ரெண்டுக்குமே வந்து ஏற்ற மாடுங்க. கிளைமேட் ஆப்ஷனில் பிரச்சனையே இல்லைங்க. இதுவுமே வந்து மேய்ச்சல் இருந்த மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ரெடி பாலில் மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக அந்த மாட்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. பாலில் வந்து நல்ல ஃபேட் அசனஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. கிளைமேட் ஆப்ஷன் வந்து அருமையாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 50,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிஸ்பிளேல மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக மூன்றாவது இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட விற்பனை பதிவும் பார்க்கலாம் வாங்க. நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான காரி மாடுங்க. நல்ல ஒரு கிராஸ் ப்ரீடான மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு வந்து குணத்துலேயும் வந்து ஒரு அருமையான மாடுங்க. நல்ல கிராஸ் ப்ரீடான மாடுங்க. பாலில் வந்து நல்ல ஃபேட் அசனஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 50,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூன்று மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வட்டம் வீரசிகாமணிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்குறாங்க ஒரு ரீசனபிளான ப்ரைஸில். வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவு நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.